நாட்டின் மிக மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவர் சரத்பவார். காங்கிரஸ் கட்சியில் நீண்ட காலம் இருந்த சரத்பவார் பின்னர் அக்கட்சியில் இருந்து விலகி தேசியவாத காங்கிரஸ் கட்சியை தொடங்கினார். மகாராஷ்டிராவில் முக்கிய கட்சியாக இருக்கும் தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்குள் கடந்த ஆண்டு உட்கட்சி மோதல் வெடித்தது. சரத்பவாரின் மருமகன் அஜித் பவார் கட்சியில் குழப்பத்தை ஏற்படுத்தி உடைத்தார். மேலும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான மகாராஷ்டிரா அரசில் இணைந்து துணை முதலமைச்சரானார். இதையடுத்து தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கு சரத்பவாரும் அஜித் பவாரும் உரிமை கொண்டாடி வந்தனர். இருதரப்பிலும் தலைமை தேர்தல் ஆணையத்தில் கட்சி மற்றும் சின்னம் ஆகியவற்றை தங்களுக்கே ஒதுக்க வேண்டும் என்று கோரி மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுக்களை விசாரித்த தேர்தல் ஆணையம் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சின்னத்தை அஜித் பவாருக்கே ஒதுக்கியுள்ளது. அஜித் பவாருக்கே அதிக ஆதரவு நிர்வாகிகள் இருப்பதால் அவருக்கே கடிகாரம் சின்னம் ஒதுக்கப்படுவதாகவும் சரத்பவார் தனக்கு விருப்பமான பெயரை தேர்வு செய்து கொள்ளலாம் என்றும் அறிவித்துள்ளது. இது சரத்பவாருக்கு பேரிடியாக அமைந்துள்ளது. ஒரு பக்கம் பாஜகவுக்கு சாதகமான சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்தியா கூட்டணிக்கு கடும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. திமுகவுக்கு எதிராக சமீப காலமாக Annamalai தனது அனல் பறக்கும் பேச்சால் கதிகலங்க வைத்துள்ளார். ஆளுங்கட்சியான திமுகவுக்கு எதிராக ஊழல்களை வெளிக்கொண்டு வரும் Annamalai வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்களிடம் நெருங்கும் வகையில் என் மண் என் மக்கள் யாத்திரையும் துவக்கி வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். நடைப்பயணம் முடியும் தருவாயில் உள்ள நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் கூட்டணி தொடர்பாக Annamalai யை மேலிடம் டெல்லி வர அழைத்துள்ளது. தமிழகத்தில் உள்ள முக்கிய கட்சிகள் தேர்தல் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. அதேபோல தமிழக பாஜகவும் தனது கூட்டணியை பலமாக அமைக்க பல்வேறு வியூகங்கள் அமைத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தேமுதிக, ஓபிஎஸ், டிடிவி என பாஜக பக்கம் சாய்ந்த நிலையில் அடுத்ததாக முக்கிய கட்சி ஒன்று பாஜகவில் இடம் பிடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் Annamalai யுடன் டெல்லி மேலிடம் முக்கிய ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் இன்று முக்கிய அறிவிப்பு வெளியாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசும்போது கொடநாடு வழக்கில் தடயவியல் ஆய்வாளர்கள் திருச்சியில் சோதனை நடத்தியதை பொறுத்தவரையில் அவர்கள் தங்களது கடமையை செய்துள்ளனர். அவர்கள் அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும். பன்னீர்செல்வம் மற்றும் பழனிசாமி ஆகிய இருவருமே பாஜகவின் கொத்தடிமைகள். இருவரும் தங்களது கட்சியை பாஜகவினரிடம் அடகு வைத்து விட்டனர். மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை என்பதால் பாஜகவின் Annamalai கூறுவது போன்று அமலாக்கத்துறை வந்தாலோ வருமான வரித்துறை வந்தாலோ நாங்கள் கவலைப்பட போவதில்லை. அமலாக்கத்துறையை எந்த நேரத்திலும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அமலாக்கத்துறை வந்தால் காஃபி விருந்து வைத்து வரவேற்று உபசரிக்க தயாராக இருக்கிறோம் என கூறினார். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மற்ற கட்சிகளை விட அதிமுகவால் மட்டுமே தான் நமக்கான உரிமைகளை பெற்றுத்தர முடியும் என்று அசாத்திய நம்பிக்கையின் அடிப்படையில் எங்களுடைய கருத்து கேட்பு கூட்டத்திற்கு விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பிலும் பிரதிநிதிகள் வந்து மனு அளித்துள்ளார்கள் என கள்ளக்குறிச்சியில் செய்தியாளர்களிடம் பேசினார். மேலும் அதிமுக இலவ காத்த கிளி போல உள்ளதாக நாளேடு ஒன்றில் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அது முற்றிலும் தவறானது. யாருக்காகவும் எதற்காகவும் நாங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பற்றி அவதூறான கருத்துக்களை பரப்புவதை இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். Annamalai முதலில் நோட்டாவில் நின்று வெற்றி பெறுகிறாரா பார்ப்போம், பிறகு அவரை பற்றி பேசுவோம். தமிழகத்தை பொறுத்தவரை எங்களுக்கு எப்போதுமே பிரதான எதிரி என்று எடுத்துக்கொண்டால் அது திமுக தான். பாஜக என்பது ஒரு மதவாத சக்தி. அந்த மதவாத சக்தியோடு எப்போது இல்லை, எப்போதுமே கூட்டணி இல்லை என்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கிறோம். வரும் மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை எங்களுடைய கூட்டணி ஒரு மிகப்பெரிய மகத்தான வெற்றியை பெறும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று தெரிவித்தார்.
வெள்ள நிவாரண நிதி விவகாரம் தொடர்பாக மக்களவையில் திமுக எம்பி டி ஆர் பாலு பேசிய போது மத்திய இணையமைச்சர் முருகன் அமைச்சராக இருக்க தகுதியற்றவர் என்று கூறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அவையில் இருந்த பாஜகவினர் எம்பி டி ஆர் பாலுவின் இந்த பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனிடையில் திமுக எம்பி டி ஆர் பாலுவின் இந்த பேச்சுக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் தளத்தில் விடுத்துள்ள பதிவில், திமுகவின் போலி திராவிட மாடல் சமூக நீதி பிம்பம் மக்களவையில் வெளிப்பட்டுள்ளது. சமூகத்தின் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களின் வாக்குகளுக்காக மட்டுமே அரசியல் செய்பவர்கள் திமுகவை சேர்ந்த இந்த போலி திராவிட மாடல் சமூக நீதிக்காரர்கள். பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களின் முன்னேற்றத்திற்கும் அவர்களுக்கு தேவையான திட்டங்களுக்கும் ஏற்ப பணி செய்ய நேரமில்லாதவர்கள். தேர்தல் காலங்களின் போது வெற்றி பெற உருவாக்கும் காகித குப்பையே சமூக நீதி எனும் தேர்தல் அறிக்கை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வளர்ச்சிப் பணிகளை ஜீரணித்துக் கொள்ள முடியாதவர்கள். அவர்களுடைய கையில் எடுக்கும் ஆயுதம்தான் இந்த தரங்கெட்ட வார்த்தைகள். திமுகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலுவிற்கு இந்த தரங்கெட்ட பேச்சு முதல் முறையல்ல. தன்னுடைய வாழ்க்கை முறையே அதற்கேற்ப வாழ்ந்து பழகியவர் இனியும் இதை நிறுத்தப் போவதில்லை என்பது தெளிவாகிறது. சமூக நீதிக்கும் இவர்களுக்கும் இருக்கும் தூரத்தை காட்டியுள்ளார்கள். போலி திராவிட மாடல் சமூக நீதி பிம்பத்தை முகத்தில் மாட்டிக்கொண்டு திரியும் உங்களின் முகமூடியை வருகின்ற தேர்தலில் மக்கள் கிழித்தெறிவார்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என பதிவிட்டுள்ளார். வெள்ள நிவாரணம் தொடர்பாக மக்களவையில் பேசிய திமுக எம்பி டி ஆர் பாலு பேரிடர் குறித்து வானிலை ஆய்வு மையம் சரியான கணிப்பை வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டியதுடன் மத்திய இணையமைச்சர் நித்யானந்த ராய் மற்றும் எல் முருகன் ஆகியோர் எம்பியாகவே இருக்க தகுதியில்லை என்றும் மத்திய அமைச்சராகவும் இருக்க தகுதியில்லை என்றும் அமைச்சராக இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் ஒழுங்குடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆவேசமாக கூறினார். டி ஆர் பாலுவின் இந்த பேச்சுக்கு பாஜக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் பட்டியலின அமைச்சரை தகுதி இல்லாதவர் என கூறிய திமுக எம்பி டி ஆர் பாலுவுக்கு பாஜக மாநில தலைவர் Annamalai கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில், எல் முருகன் அமைச்சராக இருக்கவே தகுதியற்றவர் என திமுக எம்பி டி ஆர் பாலு கூறியதை வன்மையாக கண்டிக்கிறேன். பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒருவரை பற்றி டி ஆர் பாலு இழிவாக கூறுவது இது முதல் முறை அல்ல. தன்னலமற்ற முறையில் மக்கள் பணியாற்றி வரும் எல் முருகனின் அர்ப்பணிப்பு திமுக எம்பிக்களை எரிச்சலடைய வைத்துள்ளது. டி ஆர் பாலு போன்ற திமிர் பிடித்தவரால் மட்டுமே பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரையும் அமைச்சரையும் தகுதியற்றவர் என்று சொல்ல முடியும். பட்டியலின சமூகத்தை தகுதியற்றவர் என கூறிய திமுக எம்பி டி ஆர் பாலு தார்மீக மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். வீட்டு வேலைக்கு வந்த பெண்ணை கொடுமைப்படுத்தியதாக பல்லாவரம் எம்எல்ஏவின் மகன் ஆண்ட்ரோ மற்றும் அவருடைய மனைவி மர்லினா மீது எஸ்சி எஸ்டி பிரிவு, வன்கொடுமை சட்டப்பிரிவு உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இருவரும் தலைமறைவானார்கள். அவர்களை போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். ஆண்ட்ரோ மற்றும் மெர்லினா இருவரும் ஜாமீன் கேட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கில் போலீசார் தாக்கல் செய்த பதில் மனுவில் விசாரணை ஆரம்ப கட்ட நிலையில் உள்ளது, ஜாமீன் வழங்கினால் விசாரணை பாதிக்கப்படும் என கூறியிருந்தனர். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி தற்போதைய நிலையில் ஜாமீன் வழங்க முடியாது என கூறி ஆண்ட்ரோ மற்றும் மெர்லினாவின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.